அடிச்சவனை பார்த்து அழுகுற காலம் முடிஞ்சு போச்சு. திருப்பி அடிச்சா தான் வாழ முடியும். வாடா.
ஹலோ.
ஹலோ.
ஆ சொல்லுங்க.
இந்த ரெண்டரை லட்சத்தை எடுத்து நான் பில்டிங் வாங்கிடுவேனா, இல்ல வீடு கட்டிடுவேனா, ஊரு விட்டு ஓடி போயிருவேனா?
போன் பண்ணா ஏன் எடுக்கல சொல்லு, அது சொல்லு.
போன் பண்ணா வேலை இல்லைங்களா எனக்கு? எனக்கு வேலை இருக்காதா?
என்ன என்னது
வேலை இருக்காதா? பணம் போய் டிஸ்போஸ் பண்ணி அங்க கொடுத்து வந்துங்க. நானு ஓட்டு உக்காந்து ஓட்டு கணக்கு எடுத்துக்கிறேன்.
எங்க?
அந்த பையன் வக்கீல வச்சு நீ பணம் கொடுக்க சொல்ற, வக்கீல வச்சு ஒரு ஓட்டு கூட அங்க வாங்க முடியாது. தெரியுதா?
பரவாயில்ல, நான் என்ன சொல்றேன்னா போன் பண்ணி எடுத்து பதில் சொல்லணும்.
ஆ ஏங்க போன் பண்ண என்னங்க?
அதுதான் வேற வேற போன் பண்ண எத்தனை வாட்டி பண்ணாங்க சொல்லுங்க.
வக்கீல் பண்ணாக்க நீ ஏங்க வக்கீல் பண்ண உடனே நீ பண்ண என்ன அர்த்தம்? அது வக்கீலே வாங்க உங்ககிட்ட உட்கார வச்சு, ஏங்க வக்கீலே உட்கார வச்சு நீங்க போன் பண்றீங்க, வக்கீல் பண்ணதுனால நீங்க இருக்கிறீங்க அவங்க இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டா போன் எடுக்கல.
இருங்க, காலேஜ் எடுத்து
ஏங்க உங்க ஒப்பனுக்கு நான் உங்க ஒப்பனுக்கு உழைச்சி நான் உழைப்புக்கு பல கோடிக்கு கொடுத்தா கூட எனக்கு சமானம் ஆகாதுங்க.
வக்கீல் வச்சுலாம் நான் பண்ணல. ஏங்க நான் சொல்றது கேளுங்க மாமா. நான் என்ன
என் உயிரோட எத்தனை இடத்துல போயிருக்கான், என் உயிரோட எத்தனை இடத்துல போயிருக்காங்க.
ஏங்க ஏங்க நான் சொல்றது நான் ஒண்ணும் இது இல்ல.
ஏங்க என்ன ரெண்டரை லட்சம் மேற்காசு ஒரு மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு சும்மா அடுத்து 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 செலவு பண்ணிட்டு நான் போறேன்.
நான் காலையில இருந்து உனக்கு போன் பண்றேன். நான் மந்திரி மந்திரி பெண்ணாயிரத்துக்கு வந்து இருங்க, மந்திரி பெண்ணாயிரத்துக்கு வந்து
மந்திரி என்ன சொல்றாரு? நீ இருபது முப்பது லட்சம் ரூபா கொடுத்தாரு. என்ன உதயநிதி வந்ததுக்கு நீ பதிமூணு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு மீதி காசு எடுத்துன்னு போயிட்டீங்க. ஆ எங்களுக்கு தெரியாதா?
நான் போயிட்டா சரி சரி சொல்லு, அதுக்கு மந்திரி கிட்ட சொல்லு, சொல்லு மந்திரி கிட்ட சொல்லு.
ஆ ஒன்றை செலவு எடுத்து போல, ஒன்றை செலவு எடுத்து போல. நான் சொல்ல முடியாது, என்னால நான் சொல்ல முடியாதா?
நீ முப்பது லட்சம் நீங்க கொடுத்தீங்க, அவர் என்ன?
எத்தனாயிரம் முப்பது முப்பது லட்சம் ரூபா கொடுத்தாங்க, இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் கொடுத்தாங்க. நீங்க எடுத்து போனீங்க.
ஆ சரி, ஆமா எடுத்து போனா என்ன பண்றது அதுக்கு
யாரு உங்களுக்கு பங்கு வரலையாது? நாங்க என்ன ரெண்டரை லட்சம் என்ன போயிடும்? நானு ஊரு ஊரு விட்டு ஓடி போயிடுவேனா?
சொல்லு, மந்திரி கிட்ட சொல்லு, மந்திரி கிட்ட சொல்லு.
தாங்க உங்க அப்பா உங்க அப்பா என் பொண்டாட்டி பிள்ளைங்க, எங்க அப்பா உங்க அம்மா எங்க அப்பா உங்க அம்மா என் புள்ளைங்க என் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் ஜெயிலுக்கு போலங்க.
நான் மந்திரி கிட்ட சொல்லு. நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றேன் பாரு. சரி நான்
பெரியான்னு ஒரு பேருக்காக ஜெயிலுக்கு போனேன் நானு. இன்னைக்கு சோறு தின்றல ஒரு ஒரு நாள் ஒரு நாள் நிம்மதி சோறு தின்னு சாப்பிட்டதில்லை நானு.
சரிங்க, சரி சரி ஓகே விடுங்க,
நைட்டுக்கெல்லாம் உடம்பு வலிக்குது.
சரி ஓகே விடுங்க,
ஆயிரத்தி எட்டு ஹாஸ்பிட்டல் பாத்துக்கிறேன் நானு. ரெண்டரை லட்சத்துக்கு எங்க வீட்டாங்க வந்து கேள்வி கேட்கறீங்க நீங்க.
சரி சரி. ஏன் போன் ஏன் எடுக்கல சொல்லு?
இட்டு போயிட்டான் போன் எடுக்கல என்னங்க?
காலையில இருந்து உனக்கு பண்றேன்.
போன் எடுத்தா என்ன? எடுக்கல என்ன? திண்டு போயிருவானா? போன பொண்ணு போட ரெண்டரை லட்சம் திண்டா திண்டு போடான்னு சொல்லு.
ஏன் மந்திரி இங்க வந்து மந்திரி இங்க வந்து அங்க போன் பண்ணி மந்திரி வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னு என்ன கேள்வி கேட்கிறாப்ல இங்க வந்து.
ஓட்டு ஏங்க ஏங்க ஓ ஏங்க ரெண்டு அந்த அந்த ஓட்டு நான் வாங்க மாட்டேனா?
நான் ஏங்க மந்திரி வந்து நான் பதில் சொல்லணுமா இல்லையா சொல்லு?
ஏங்க அந்த ஓட்டு நான் வாங்கி வாங்கி தர மாட்டேன். என் நம்பிக்கை இல்லையா உனக்கு?
ஏங்க மந்திரி இங்க வந்தாரு தெரியுமா, பெண்ணார் வந்தாரா இல்லையா தெரியுமா கேளுங்க.
நம்பிக்கை இல்லையா? மந்திரி என்ன மயிலுக்கிற மந்திரியா? அவன் கட்ட நேத்து வரான் நாளைக்கு வரான் ஓடி போயிடறாமா? காலமரம் தர்றானாமா?
சரி நான் பதில் சொல்லணுமா இல்லையா அந்த ஆளுக்கு சொல்லுங்க.
ஆ என்ன சொல்றீங்க?
நான் மேல சொல்றேன்,
ரெண்டரை லட்சம் எங்க மச்சான் எட்டுன்னு போயிட்டான், என் மாமன் எட்டுன்னு போயிட்டான், தின்னு போட்டான்னு சொல்லிடு. ரெண்டு லட்சம் கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்து பாக்கலாம், கொடுத்துருங்க.
எங்கிட்ட இருந்தா கொடுத்துருவேன், நான் கேட்கவே மாட்டேன் தெரியுதா?
ஆ என்ன பின்ன ரெண்டரை லட்சத்தை எட்டுன்னு போயிட்டாமா?
நான் பிரச்சனை இருக்கிறேன்.
வேற ஊரை விட்டு ஓடி போயிட்டான். ஊட்டான வந்து நடக்கிறது வேறன்றீங்க. நீங்க என்ன நடந்துருங்க? என்ன பண்ணிடுவீங்க?
என்ன நான் ஒண்ணும் பண்ணல, நான் ஒண்ணு நான் ஒண்ணும் இது பண்ணல.
என்ன பண்ணிடுவீங்க? உங்களை வச்சு நான் வாழணுமா? என்னை வச்சு நீ வாழ்ந்துக்கிறீங்க, குடும்பம் பொழைச்சிங்க, இது எல்லாம் வாழ்ந்துட்டீங்க நீங்க.
மண்
நான் தான் நடுவில் இருக்கிறேன், நிலத்தை விட்டு போட்டு உக்காந்துக்கிறேன் நானு.
சரி சரி விடுங்க, சரி அப்படி இருந்து விடுங்க.
என் புலி எங்க புலிகளுக்கெல்லாம்
ஏன் மந்திரி வந்து என்ன திட்டுறாங்க சொல்லுங்க.
ஏன் மந்திரி என்ன இன்னைக்கு நீ நீங்க எல்லாம் வந்து மந்திரி மந்திரி கேட்டு நீ இந்த நாள் தான் விட்டு வந்தேன் நானு, தெரியுங்களா?
நீ கேளு, நீ நீ வந்து அதுதான் நான் என்ன சொல்றேன்னா
எங்களுக்கு ஏங்க எங்களுக்கெல்லாம் பாருங்க ஏங்க பாருங்க
அதுதான் பிரச்சனை. இப்ப இப்ப நீங்க நீ கொடுக்கலன்னு சொல்லிட்டு நான் பாரு அவங்க போன் பண்ண சொல்லி அவன் வந்து இங்க வந்து உக்காந்துட்டான்.
யாரு வக்கீல் சும்மா
அவன் வந்து போன் பண்ணுங்க.
மந்திரி
வக்கீல் பையன் பத்து ஓட்டு நல்ல முடிவு வாங்க வாங்க பாக்கலாம்.
எல்லாம் ஒண்ணும் சொல்ல மாமா, கேளு புரியுதா?
மந்திரி மந்திரி என்ன பண்ணிடுவான்? மந்திரி என்ன பண்ணுவான்? சுட்டு தள்ளிடுவான் மந்திரியா?
மந்திரியா வந்து என்ன
மந்திரி சுட்டு தள்ளிடுவானா என்ன? மந்திரி சுட்டுடுவானா என்ன?
என்ன என்ன பிரச்சனை பண்றாங்க சொல்லு, என்ன பிரச்சனை பண்றான்?
மந்திரி என்ன சுட்டுடுவானா? என்ன என்ன காட்சி பண்றான்? ஏன் ரெண்டரை லட்சத்தி எது ஓட்டு போயிருவானா? ஓட்டு வரலாம் தான் மந்திரி கேள்வி கேட்பான்.
நீ ஓடுற மாமா, அவன் என்ன டார்ச்சர் பண்றான்மா?
ரெண்டு பூத்து ரெண்டு பூத்து ரெண்டு பூத்துல ஓட்டு வரலாம் தான் என்ன கேள்வி கேட்கலாம். ரெண்டரை லட்சம் ரெண்டரை லட்சம் நான் போட்டு கொடுத்துட்டு போயிருப்போம் நானு.
நான் என்ன சொல்றேன், அவன் வந்து என்ன வந்து பாரு, நான் என்ன சொல்றேன், அவன் வந்து என்ன டார்ச்சர் பண்றான்.
ஏங்க பாருங்க, ரெண்டரை லட்சம் தான் எங்க ஊட்டான் வந்து அவமானப்படுத்திட்டு போனீங்களே, என் ஊட்டான் வந்தீங்களா?
இங்க உட்காந்து ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கல அப்படின்னு கேக்குறான்.
எங்க ஊட்டான் வரலாம் மணியே, வரலாம் மணியே, எங்க ஊட்டான் வரலாம் மணியே.
நான் போன் பண்ணாங்கள வேற என்ன என்னாச்சு என்னன்னு போய் தான் அவனை வேற என்ன பண்ணுவ?
நீ வராத, நான் மத்த அனுப்பிச்சு விடு, மத்த அனுப்பிச்சு விடு.
ஏன்
நீ வந்து நடக்கிறது என்ன நான் பாக்கலாமா அப்படின்றீங்க? பாக்கலாமான்றீங்க?
நான் ஒண்ணும் பாக்கலாம்லாம் நான் சொல்லல அவன.
பாக்கலாமான்றீங்க? பாக்கலாங்க, இனிமே பாத்துக்கலாம் விடுங்க. என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம் விடுங்க, பாத்துக்கலாம் விடுங்க.
எதுக்கு சும்மா பேசணுமா, விடுங்க.
ஏங்க வாங்க, உங்களுக்கு எல்லாம் உழைச்சும் பாத்தியா, செருப்புல நூறு அடி என்ன அடி அடிச்சுங்க.
நான் என்ன சொல்றேன் மாமா, நான்
என் பொண்டாட்டி புள்ளிங்க எல்லாம் லைஃப் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு பின்னாடி உன் குடும்பத்தையா உழைச்ச பாத்தியா, செருப்புல அடிக்கண்டா என்னைய. எங்கடா போனேன்?
சும்மா டென்ஷன்.